சூரிய பகவான் சிவபெருமானை வழிபட்டு கண் பார்வையை மீண்டும் திரும்ப பெற்ற திருத்தலம். பனைமரம் தலமரமாக கொண்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான சிவன் கோயில். இங்கு வழிபட்டால் கண் பார்வை சம்பந்தமான அனைத்து நோய்களும் தீரும் அதிசயம். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் விழுப்புரம் மாவட்டம் பனையபுரம் என்ற இடத்தில் அமைந்துள்ள பனங்காட்டீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த கோயில் எங்கே அமைந்துள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஸ்ரீ பனங்காட்டீஸ்வரர் திருக்கோயிலானது பனையபுரம் முண்டியப்பாக்கத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் விழுப்புரத்திலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. பாண்டிச்சேரியிலிருந்து முண்டியப்பாக்கம் வழியாக இந்த கோயிலை சென்றடையலாம். இந்த கோயில் பண்ருட்டி கும்பகோணம் பாதையில் விக்கிரவாண்டி டோல்கேட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோயில் மூலவரின் பெயர் பனங்காட்டீஸ்வரர், அம்மனின் பெயர் சத்தியாம்பிகை, தலமரமாக பனைமரம் உள்ளது. தீர்த்தத்தின் பெயர் பத்ம தீர்த்தம். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவத்தலங்களில் இது இருநூத்தி முப்பத்தி ஓராவது சிவன் தலமாக உள்ளது. தேவார பாடல் பெற்ற நடுநாடு தலங்களில் இது இருபதாவது தலமாக உள்ளது. இத்தலத்தில் மூன்று கல்வெட்டுகள் உள்ளன. முதலாம் குலோத்துங்க சோழன், கோனேரியன்மை கொண்டான், பரகேசரி ஆதி ராஜேந்திர தேவன் முதலிய அரசர்கள் கல்வெட்டுகள் உள்ளன. கல்வெட்டுகள் படி இக்கோயிலானது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்றும் மூலவர் பெயர் திருப்பனங்காட்டுடைய மகாதேவர் என்றும் குறிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறை பார்க்கலாம். சோழ மன்னன் முதலாம் குலோத்துங்க சோழன் இந்த கோயிலை கட்டியதாக கூறப்படுகிறது. இந்த பகுதி ஒரு காலத்தில் பனைமரங்களால் நிறைந்திருந்தது. இதனால் இந்த இடத்திற்கு புறவர் பனங்காட்டூர் என்று அழைக்கப்பட்டது. திருஞான சம்பந்தர் இந்த இடத்தை பற்றி புறவர் பனங்காட்டூர் என்று குறிப்பிட்டுள்ளார். புராணத்தின்படி பார்வதி தேவியின் தந்தையான தட்சன் அனைத்து தேவர்களையும் அழைத்து நடத்திய யாகத்தில் இருந்து சிவபெருமான் வேண்டுமென்றே விலக்கப்பட்டார். இதனால் கோபமடைந்த சிவபெருமான் யாகத்தில் பங்கேற்று யாக உணவை சாப்பிட்ட அனைத்து தேவர்களையும் குறிவைத்து யாகம் செய்தார். தட்சனின் யாக மண்டபத்திற்கு சென்று அனைத்து தேவர்களையும் தண்டிக்குமாறு சிவபெருமானால் அகோர வீரபத்தருக்கு கட்டளையிட்டார். பகவானின் கட்டளையை ஏற்று அகோர வீரபத்திரர் யாகத்திற்கு வருகை தந்தவர்களில் ஒருவரான சூரிய பகவான் தனது கண் பார்வையையும் பிரகாசத்தையும் இழந்தார். சிவபெருமானிடம் மன்னிப்பு பெறுவதற்காக சூரியன் பல்வேறு புனித தலங்களுக்கு சென்று காணிக்கைகளை செலுத்தினார். இறுதியாக சூரிய பகவான் புறவர் பனங்காட்டூர் என்று அழைக்கப்படும் இக்கோயில் உள்ள இடத்தில் சிவபெருமானை வழிபட்டு தன் பார்வையையும் பிரகாசத்தையும் மீண்டும் திரும்ப பெற்றார். சிவபெருமான் கண் பரிது அருளிய கடவுள், பார்வை பெற்று திரும்ப கொடுத்த கடவுள் என்றும் புகழப்படுகிறார். சூரிய பகவான் சிவபெருமானுக்கு நன்றி செலுத்தும் வகையில் ஆண்டுதோறும் சித்திரை திங்கள் முதல் ஏழு நாட்களில் ஒவ்வொரு நாள் காலையிலும் சூரிய கதிர்கள் முதலில் சுவாமி மீதும் பின்பு அம்பிகை மீதும் விழுகின்றன. மற்றும் ஒரு வரலாறாக இந்த இடம் சோழ பேரரசர் சிபி சக்கரவர்த்தியின் கதையுடன் இணைக்கப்படுகிறது. ஒரு கழுகினால் துரத்தப்பட்ட ஒரு புறா மன்னரிடம் தன்னை ஒப்படைத்து உதவி கேட்டதாக கூறப்படுகிறது. அவர் உடனே புறாவின் எடைக்கு சமமான தனது தொடை இறைச்சியின் ஒரு பகுதியை வெட்டி அதை ஜீவனத்திற்காக கழுகிடம் கொடுத்தார். இந்த செயலை கண்ட சிவபெருமான் அவரது தாராள மனப்பான்மையை நெகிழ்ந்து அவருக்கு தனது தரிசனத்தை அளித்து மோட்சத்தை வழங்கினார். இங்கு மன்னர் சிபியின் நினைவாக இந்த கோயிலை கட்டியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இங்கு சிவனை வழிபடுவதால் தங்கள் பார்வை தொடர்பான எந்த பிரச்சனைகளும் தீரும் என்று பக்தர்கள் நம்புகின்றார்கள். இங்கு பக்தர்கள் ஞானம் மற்றும் அறிவு பெறவும் திருமண தடைகள் நீங்கவும் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். இங்கு மூலவர் பனங்காட்டீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். சூரியன் வழிபட்ட தலங்களில் இந்த சிவன் கோயிலும் ஒன்று. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், ஆறுமுக சன்னதிகள் உள்ளன. பக்கத்தில் தலமரமாகிய பனைமரங்கள் மூன்று உள்ளன. அம்பாள் சன்னதியும் கிழக்கு நோக்கியவாறு உள்ளது. சத்தியாம்பிகை நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். உள் பிரகாரங்களில் விநாயகர், ஆறுமுகர், சனி பகவான், நவகிரகம், சூரியன், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், சப்தமார்கள், திருமால், கஜலட்சுமி, நால்வர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, லிங்கோத்பவர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர், நடராஜர், சோமஸ்கந்தர் முதலிய சன்னதிகள் உள்ளன. இவற்றுள் திருநீலகண்டர் தன் மனைவியுடன் கூடி இருவரும் கைகூப்பி நிற்கும் அமைப்பு மிகவும் அரிதான காட்சியாகும். பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறியதும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தும் புது வஸ்திரம் சாத்தியும் கோவில் திருப்பணிக்கு தங்களால் இயன்ற பொருளுதவி செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். சித்திரை மாதத்தில் சூரிய பூஜை, அதே மாதத்தில் பிரம்மோற்சவம், மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி, மார்கழி மாதம் திருவாதிரை, ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம் உள்ளிட்ட பல தமிழ் பண்டிகைகள் இக்கோயிலில் கடைபிடிக்கப்படுகின்றன. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டரை மணி வரையும் திறந்திருக்கும். இந்த அற்புதமான கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாம பாருங்க. மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல அற்புதமான ஆலயங்களை பத்தி வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.